இந்த கிழவி கிட்ட நம்ம பொட்டாட்டு தானே படுக்க சொன்னோம். இந்த கிழவி என்ன இங்க வந்து உட்காந்து இப்படி நடிக்கிட்டு உள்ள இருந்து சத்தம் எல்லாம் கேக்குது. பாட்டி,
ஆ.
குளிர்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? காய்ச்சல் வந்து போய் படுக்க வேண்டியதுன்னு உள்ள இருந்து கடிக்கிற சத்தம். காய்ச்சல் சொல்லி இப்படி நடுங்கிட்டு இருக்கிறீங்க.
குளிர் தாக்கு பிடிக்க முடியல, என்ன பண்றது?
அது உள்ள இருந்து கறக்கு முறுக்குன்னு எல்லாம் சத்தம் கேக்குது. என்ன சத்தம் அது?
குளிர் போட்டுன்னு முறுக்கு தின்னுட்டு இருக்கிறேன்.
முறுக்கே திங்கிற? காய்ச்சல் வந்து யாராச்சும் முறுக்கு திம்பாங்களா பைத்திய பாட்டி?
அதான் பின்ன என்ன பண்ண சொல்ற?
அடுப்புல தீ போட்டுக்கிறல்ல, வெளியே அடுப்புல தீ போட்டுக்கிறல்ல, அது வந்து காய வேணும். தீ காய்ச்சினா காய்ச்சல் எல்லாம் போயிடுது. பின்ன கட்டங்காப்பி வச்சு கொடுக்குற குடி. இப்படி முறுக்கு தின்னுட்டு இருக்கிற, முறுக்கு தின்ன யாராச்சும் காய்ச்சல் போகுமா இல்ல வருமா?
ஏண்டி நீ லூசாடி?
அதுக்குன்னு இப்ப நான் என்னத்த சொல்லி போட்டேன்? இப்படி தண்ணி ஏறுறீங்க?
தீ காயிறது, முறுக்கு இந்த கட்டஞ்சாயா குடிக்கிறதெல்லாம் அது அந்த காலம் மலை ஏறி போச்சு, சரியா? இந்த காலத்துல எல்லாம் கம்ப்யூட்டர் காலம், சரியா?
அப்பப்போ.
முறுக்கு திங்கோனு, சீடை திங்கோனு, கம்பர்கட்டு திங்கோனு, அச்சு முறுக்கு திங்கோனு, இதெல்லாம் தின்னா குளிர் போயிரு.
அதுக்கெல்லாம் மரத்துல இருந்து காய்ச்சி உழுகுதாச்சு. அதெல்லாம் வாங்குறதுக்கு இங்க துட்டு இருந்தா தானே வாங்க முடியும்.
நானும் அப்பளையாவே என் பையனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தெரியுமா, சீடை வாங்கிட்டு வா, அச்சு முறுக்கு வாங்கிட்டு வா, கம்பர்கட்டு வாங்கிட்டு வான்னு. தீபாவளி சுட்ட பொடி முறுக்கு தான் இருக்குது, அது தின்னா குளிரே நிற்க மாட்டேது.
அதுக்குன்னு நீ எந்த முறுக்கு திங்கிறீங்க? கொஞ்சம் காட்டிரு. என்னதான் திங்கிற?
குளிரே போக மாட்டேங்குது வாரு. தீபாவளி சுட்ட பொடி முறுக்குதே, இந்த பொடி முறுக்கு தின்னுட்டு குளிர் போக மாட்டேங்குது. அதனால தான் தேங்காய் மூடி தூக்கி வச்சிருக்கிறேன். அதை திங்கலானா கத்தி தொலாவி தொலாவி பார்க்குறேன். நீ மூடு, குளிர் அடிக்குது, நான் ரெண்டு முறுக்கு திங்கிறேன்.
சரி மூடிக்கிறேன் ஆத்தா. சரி ஆத்தா, அப்ப தீ காய வேண்டாமா?
சரி, நீ சொல்ற வாக்குல கட்டஞ்சாயா ஒன்று வச்சு தான் தீ போடு அடுப்புல, தீ காய்ச்சி வாக்குற குளிர் போகுதான்னு. அச்சு முறுக்கும் சீடையும் வந்தா தின்னு வாக்குறேன், குளிர் போகுதா இல்லையான்னு.
உனக்கு இப்ப கட்டங்காப்பி தானே வேணும்? நில்ல, 5 நிமிஷத்துல வச்சு தர்றேன். நடுங்காத நடுங்காத, ஓவரா நடுங்காத.
இல்லாட்டி கத்தி தொலாவி கூட தேங்காய் தோண்டி திங்கிறேன், குளிர் போகுதான்னு பாக்குறேன்.
இதா கொஞ்சம் கட்டங்காப்பி குடு, குடி.
இந்த குளிரே போகல, ஒரு வாரம் இருந்தது, சூடு இல்லை, குளிரே போகல.
கொதிக்க கொதிக்க வச்சு கொடுத்தேன், நீ கத்தி கொடுக்கலாம். கத்தி வச்சு என்னதானே உள்ள உட்காந்து பண்ண போகுதோ, யாரு கண்டா?
நீ என்ற பையனுக்கு போன் பண்ண சொல்லு. நீ என் பையனுக்கு போன் பண்ணா அச்சு முறுக்குமும் சீடையும் வாங்கிட்டு வருவா, தின்ன குளிர் போயிரு.
ஏ கேள்வி, அதெல்லாம் வாங்குறதுக்கு காசு நான் மரத்துல இருந்து அச்சு அடிச்சு உழுந்துட்டு இருக்குதாக்கு.
இல்லாட்டி ஒரு தேங்காய் கீத்து ஒன்று தோண்டி கொடுத்த கத்தி தொலாவி தொலாவி பார்க்குற காண குளிர் போதான்னு. மூடு மூடு, கத்தி தேங்காய் தோண்டி கொடு.
இதான் நீயே வெட்டிக்கோ.
எனக்கெல்லாம் தோண்ட தெரியாது, குளிர் அடிக்க தெரியலையா, நடுங்கிறது தெரியலையா?
சரி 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 சரி.
உனக்கு தோண்டி கொடுக்கறத தோண்டி நீ கத்தி நீ கடி. இன்னொரு வாட்டி தோண்டி தர, ஒரே நிமிஷம்.
இந்த கம்பர் கட்டு உங்க சித்தப்பா கடை சொல்லு, கம்பர் கட்டு அச்சு முறுக்கும் சீடையும் சீக்கிரம் வாங்கிட்டு வந்து சொல்லு.
இதாங்க ஒரு பீஸ் தின்னுங்க. எப்படியோ ஒரு பீஸ் கொடுத்தாச்சு. இனி அடுத்த பீஸ் கத்தி தான் நம்ம கொடுக்க போறோம். பாட்டி கடிச்சு தின்னுச்சுன்னா எப்படி ரியாக்ஷன் பார்க்கலாம். அப்போ காய்ச்சல் எங்க போகுது எங்க நிக்குதுன்னு பார்த்துக்கலாம்.
தேங்காய் தின்னு குளிரே நிக்க மாட்டேது, எச்ச நடுங்குது.
இதாங்க தேங்காய் பெரிய பீஸா வெட்டி தந்திருக்கிறேன்.
இதெல்லாம் தேங்காய், இந்த தேங்காயெல்லாம் வேண்டாம். அந்த குழல் முறுக்கு நீ எனக்கு அந்த அச்சு முறுக்குமா சீடையுமா கம்பர் கட்டெல்லாம் கொண்டு வர சொல்லு.
நீங்க தின்னுங்க பாட்டி. மொதல்ல அது தின்னாதான் உடம்பு சரியாகும். தேங்காய் நீங்க சொன்ன தேங்காய்.
எனக்கு குளிரே நிக்க மாட்டேங்குது.
சரி கொண்டாங்க தேங்காய. எங்கே? ஏ கிழவி, நிஜமாவே உனக்கு குளிர் காய்ச்சல் வந்திருக்குதா இல்ல அச்சு முறுக்குக்கும் சீடை முறுக்குக்கும் நீ பிளான் போட்டிருக்கிறியா? சொல்லு பாக்கலாம் நீ.
அது இது நவுத்து போச்சு. இது எனக்கு இந்த முறுக்கு வேண்டாம். இந்த முறுக்கு வேண்டாம். சரியான குளிரே நிக்க மாட்டேங்குது. அந்த அச்சு முறுக்கையுமே அந்த சீடையோ அது கம்பர் கட்டோ அது வந்ததுன்னா ஒன்று தின்ன குளிர் போயிரு. சீக்கிரம் ஃபோன் பண்ண கொண்டுட்டு வரட்டு. நான் திங்கிற தின்ன குளிர் போயிரு. இதெல்லாம் தின்னா நவுத்து போச்சு. தீபாவளி சுட்ட பொடி முறுக்கு நவுத்து போச்சு. குளிரே நிக்க மாட்டேங்குது. வாரு கையெல்லாம்
அவ்வளோ கொண்டு நவுத்து போறியே. நில்லு நான் பாக்குறேன்.
கையெல்லாம் நடுங்குது பாரு. நீ உன்ற சித்தப்பனுக்கு ஃபோன் பண்ணு. அச்சு முறுக்கோ சீடையோ குழல் முறுக்கோ வரட்டு. வேண்டாம், குளிரே இல்லை. ஐயோ நடுங்குதுவோ.
சரி சரி போத்திக்கோங்க போத்திக்கோங்க. ஏ கிழவி, நேத்து தானே பல்லெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு குத்திட்டு இருந்தேன். இதெல்லாம் தின்னினா இப்ப பல்லு வலிக்காம இருக்குமா?
ஏய், இதெல்லாம் திங்கணுன்ட்டு முந்தா நாளே பல் டாக்டர் போய் 3000 செலவு பண்ணி பல்ல அடைச்சிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். நீ குளிர் பார், குளிர் நிற்க மாட்டேன். நீ இப்போ ஏன் ஃபோன் பண்ணாது? ரெண்டு நாள் தின்ன நல்லா போயிரு. எனக்கெல்லாம் சொத்த பல்லும் இல்லை ஒன்றும் இல்லை. டாக்டர் போய் மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டு நல்லா போயிரு. சீக்கிரம் ஃபோன் பண்ணு. நடுங்குது பாரு. போத்தி விடு போத்தி விடு, நடுங்குது. சீக்கிரம் ஃபோன் பண்ணு.
ஆவி பிடிக்கலாம்ல.
ஆவியெல்லாம் வேண்டாம். ஆவியெல்லாம் முடிச்சா திங்க முடியாது. வாசம் அடிக்கி ஸ்மெல் அடிக்கி.
அந்த காலத்துல தான் ஆவி பிடிக்க முடியாது, ஆவி பிடிக்க முடியாது. ஆவி தான் பிடிச்சாங்கன்னா அப்பதான் ஜலதோஷம், இருமல், காய்ச்சல் அதுக்கெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணுவீங்க, அதுக்கு ஆவி பிடிப்பீங்க. இந்த வருஷத்துல என்ன எல்லாருமே மிஷினு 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 மிஷினு.
குளிர் போதா இல்லையா நான் முடிவு பண்ணிக்கிறேன். நீ ஒரு சித்தப்பனுக்கு ஃபோன் பண்ணி முறுக்கு அச்சு முறுக்கு சீடை வாங்கிட்டு வச்சு சொல்லு. குளிர் போதா இல்லையா நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீ முடிவு பண்ண வேண்டாம். ஃபோன் பண்ணு முதல்ல.
நண்பர்களே, இப்படி திங்கிறதுல இது எங்க பாட்டி திங்கிறதுலயே மெயினா இருக்கிற அப்படி. இந்த மாதிரி கிளவி எங்கேயாச்சும் பாத்துக்கிறீங்களான்னு ஒன்று கமெண்ட்ல சொல்லுங்க உறவுகளே. இந்த வீடியோ பிடிச்சிட்டு எங்க பாட்டிக்கு ஆக ஒரு லைக் போட்டுருங்க. காய்ச்சல் குளிர் வந்திருக்குது, நீ அதுக்கு தண்டம் வைக்கணுங்க உறவுகளே. இது சளி காய்ச்சல் எல்லாம் வந்திருக்குது. இது அதுக்கெல்லாம் செலவு பண்றதுக்கு நீங்க ஒரு லைக் போட்டு ஒரு கமெண்ட் போட்டு எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். எங்க பாட்டிக்கு வேண்டி ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா.